தமிழகத்திலிருந்து அரசியல் தலைவர்கள் வந்து மோடிக்கு கடிதம் எழுதுவது வழக்கம். அந்த கடிதத்திற்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய பொறுப்பை திரு rangaraj pandey அவர்களுக்கு மோடி கொடுத்திருக்காரா?
பின்றால நிறைய போடுறான்டா.
இல்ல.
என்ன ஏன் அதை செய்றீங்க?
இது என்னுடைய உரிமை இல்லையா? எழுதக்கூடாதுன்னு பதில் சொல்லக்கூடாதுன்னு என்னை யாராவது தடுத்திருக்கிறாங்களா? நம்ம ஐபிசி தமிழ் வந்து சட்டம் விதிக்குதா? இது வந்து பாண்டே யாருக்கும் பதில் சொல்லக்கூடாது, பாண்டே யாருக்கும் அரசியல் பேசக்கூடாது, பாண்டே எந்த கருத்தையும் தெரிவிக்க கூடாதுன்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? சட்டம் இருக்குதா?
இல்ல. ஒரு ஊடகவியலாளரா, நடுநிலையான ஊ- ஊடகவியலாளரா சொல்லக்கூடிய பாண்டே அவர்கள் வந்து இப்படி ஒரு க- கல்விக் கொள்கை வந்து மத்திய அரசால கொண்டு வரப்படுகிறது, இதற்கு வந்து எதிர்கேள்விகள் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் கேட்கிறாரு, என்ன பதில் சொல்றீங்க இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியில இருக்க ஒருத்தரை கூப்பிட்டு கேட்கலாம்.
அதான் நான்
ஒரு விளக்கம் ஏன் கொடுக்குறீங்க ஊடகவியலாளரா இருந்துன்னு கேட்கிறேன். பிஜேபி தரப்பிலிருந்து விளக்கம் கொடுக்குற மாதிரி இருக்கு.
அமைச்சரே, இந்த முறை மாட்டுவான்.
பத்திரிகையாளர்கள் விளக்கம் கொடுக்க கூடாதுன்னு ஏதாவது ஒரு சட்டம், மரபு, தார்மீகம் ஏதாவது இருக்கான்னு நீங்க சொல்லுங்க.
தலைவர் திமிங்கலம் தானுங்கோ. ஆறு கடல் சேரும் அந்த இடத்தில்
இப்ப நான் உங்களை கேட்கிறேன், நீங்க வந்து இன்னைக்கு ஏடிஎம்கே காரரை கேக்குறீங்க, அவர்கிட்ட வந்து ஏடிஎம்கே அரசு சரியில்லை ஊழல்னு கேக்குறீங்க. நாளைக்கு டிஎம்கே காரரை போய் கேக்குறீங்க, டிஎம்கே அடாவடி இப்ப சரியில்லை, நீங்க அதனாலதான் ஆட்சிக்கு வரல அப்படின்னு சொல்லி சொல்ல போறீங்க. இந்த ரெண்டுல எது உங்க கருத்து?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
அப்ப ரெண்டுல எப்படி எப்படி நீங்க முரண்பாடா செய்வீங்க?
எதுவுமே என் கருத்து இல்ல, பொது கருத்து.
அது இல்ல. பத்திரிகையாளருடைய வேலை தனக்கு சரி என்று பட்டதை மக்கள் முன் வைப்பது.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
நாம சொல்லி ஓட்டு போட போறாங்களா, நம்ம சொல்லி ஆட்சியை மாத்த போறாங்களா, நாம சொல்லி நல்லது நடக்க போதா? இல்ல. ஏன் நீங்க நான் பதில் நான் கருத்து சொல்றேன், ஏன் கருத்து சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா இது ஜனநாயகத்தோட குரல் வலை நெரிக்கிற முயற்சியில ஒரு பத்திரிகையாளர் இப்படி கேள்வி கேட்கலாமா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இல்ல, ஏன் கருத்து சொல்றதுன்னு நான் கேட்கல.
நீங்க கேட்டீங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
இல்ல இல்ல கருத்து கேட்கல, பதில் சொல்றீங்க டைரக்டாவே. நீங்க வந்து நீங்க வந்து ஏன் இப்படி பண்றீங்க, ஏன் இப்படி பண்றீங்க, பேசும்பொழுது ஏன் இப்படி பண்றீங்க, இப்படி கேக்குறீங்க, காலங்காலமா கேக்குறீங்க, எதுக்கு இப்படி கேக்குறீங்கன்ட்டு நடுவுல மூச்சு வாங்குது, மூச்சு வாங்குது, மூச்சு வாங்குற அளவுக்கு கோவமா பதில் சொல்ற மாதிரி இருக்குது.
அது இல்ல இல்ல
நான் எங்க போறது?
எழுத்து பேசாரா?
ரொம்ப கோவமா இருக்கே நீ. ஒரு கிளாஸ் டீ வேணா எடுத்து வந்து குடுக்கட்டுமா?
உன் டீ எவன் சாப்பிடுவான்? ஒரு கிளாஸ் தண்ணி குடுப்போம்.
நம்முடைய கருத்து வந்து கேள்வியா இருக்கலாம், பதிலா இருக்கலாம், விளக்கமா இருக்கலாம், ஆதாரங்களா இருக்கலாம். அது ஒரு மெத்தட். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறையில ஒண்ணுன்னு சொல்றது. மூச்சு வாங்குது, கோமா சொல்றதெல்லாம் அது நீங்க புரிஞ்சுக்கிறது. அதுல ஒண்ணும் பிரச்சனை இல்லை. நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன் கூலா இருக்கிறேன்னு, நீங்க நான் கூலா இல்லைன்னு நீங்க நினைச்சா தப்பு கிடையாது.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
மும்மொழி கொள்கை முக்கியமான விஷயம். நீங்க சொன்ன மாதிரி நம்ம தமிழகத்துல அது உணர்வுபூர்வமான பிரச்சனை. கடந்த வருடம் சொல்லும் பொழுது இந்தி மூன்றாவது மொழின்னு சொன்னோம். இப்ப ஏதேனும் ஒரு இந்திய மொழி மூன்றாவது மொழின்னு சொல்றோம். என்ன பிரச்சனை? இந்தி தானே உங்களுக்கு பிரச்சனை. இப்ப ஏதேனும் ஒரு மொழி தானே சொல்றோம், இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு ஒரு கேள்வி கேட்கறீங்க.
இதெல்லாம் கொடுமையா இல்லையா? இப்படி ஒரு பதில சொல்லக்கூடாது, அதெல்லாம் ஏற்புடையதல்ல.
இந்த ஃபார்ட்டி நைன் பர்சன்டேஜ் நம்ம ஜிஇஆர் இருக்குல்ல, ஒரு இருபத்தி ஐந்து சதவீத மக்களை எப்படியாச்சும் இந்த உயர்கல்வி கத்து கத்துக்கக்கூடிய மாணவர்களா கொண்டு வரணுங்கிறது முயற்சி.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா, இருக்குடா.
எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேனா?
அரசு பள்ளியில படிக்கக்கூடிய அந்த எளிய மாணவன் கஷ்டப்பட்டு இங்கிலீஷ் பாஸ் ஆக வேண்டிய சூழல் இருக்கு. அந்த அந்த சூழல்ல இன்னொரு மொழியை கொண்டு வந்தா அவன் எப்படி படிக்கிறது?
நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நம்முடைய மாணவர்கள் எல்லாம் மக்கள் அப்படின்னு.
Hey, hey, you stupid, you idiot, you uneducated guys! What the hell you are talking? We are poor but educated, minded.
நான் வந்து ரொம்ப எளிய வீட்டுல இருந்து, குடிசை வீட்டுல இருந்து வந்து வீட்டுக்கு பக்கத்துல இருக்க அரசு பள்ளியில அயன் பண்ணாத சட்ட
தம்பி, நீங்க பாண்டே பார்வை மாதிரி பாண்டே பேசிட்டே இருப்பாரு, எல்லாரும் எதிர கேட்கணும்னா நீங்க சொல்லுங்க, நான் கேட்டுட்டே இருக்கிறேன். நீங்க கேள்வி கேட்கறீங்கன்னா என்னுடைய பதில் சொல்லி அலோவ் பண்ணணும். நீங்க இந்த கேள்வியை, நீங்க கடைசி கேள்வியை எவ்வளவு விரிவா எடுத்து வச்சீங்கன்னு பாருங்க. அவ்வளவு விரிவான கேள்விக்கு மூணு வார்த்தை கூட பதில் சொல்ல விடலைன்னா நான் என்ன செய்யறேன்னு சொல்லுங்க.
எல்லாம் கத்துக்கிட்டு தான் சீனியர் ஜேர்னலிஸ்ட் பார்த்து
நல்ல விதமா கத்துக்குங்க, தப்பான பாடம் கத்துக்கூடாது. அதான் சொல்றேன், நம்ம எப்பயுமே நம்ம வந்து எப்ப கத்துக்கணும் அப்படின்னா நம்ம வந்து நல்ல விஷயமா பார்த்து கத்துக்கணும். நம்ம வந்து தப்பாவும் கத்துக்க கூடாது. ஒரு நபர் ஒரு ஒரு எல்லையில ஒரு ராணுவ வீரன் எதிரியை கொல்கிறான் என்று சொன்னால் கையில துப்பாக்கி வச்சிருக்கலாம், எதிர போட்டுடலாங்கிற அர்த்தம் கிடையாது. ராணுவ வீரன் எல்லையில் ஒருத்தனை கொல்வதற்கும் ரோட்ல இருக்கிற ஒருத்தன் பக்கத்துல இருக்கிற ஒருத்தனை கொல்றதுக்கு வித்தியாசம் உண்டு. அவன் கொன்னா ஒண்ணும் கேட்க மாட்டீங்க, நான் கொன்னா அவனை கொல்றீங்கன்னு சொல்ல முடியாது. அப்ப இடம், பொருள், ஏவல் என்று பல விஷயங்கள் இருக்கு.
அவனை நிறுத்தச் சொல், நான் நிறுத்துகிறேன்.
டிராமாதான்.
ஏன் ஐயா விட்டு விட்டீர்கள்?
நான் எங்கடா விட்டேன், இனிமேல் தான் விட போறேன்.
எனக்கு வலிக்கிறதே.
சோ நான் வந்து இந்த மாணவர்களுடைய திறமையை முழுமையாக மதிக்கிறேன். நாமக்கல் மாவட்டத்துல ஓரமா இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய பிள்ளை நான் பேப்பர்ல சாதாரண தினத்தந்தி பேப்பர்ல கீழே கிடந்த ஒரு பேப்பர் எடுத்து பார்த்து அதுல வந்து ஒரு விண்ணப்பத்தை பார்த்து அதுல தேர்வு எழுதி நாசாவை போய் நேரடியா பாக்குறதுக்கான தகுதியை பெற்றிருக்கு. முதலமைச்சர் நேர்ல கூப்பிட்டு பாராட்டு ரெண்டு லட்சம் ரூபாய் காசை கொடுக்குறாரு.
வாங்க தங்கச்சிங்களா, அந்த வழக்கு பார்த்துட்டு வாங்க, அந்த பக்கம் வாங்க.
சோ இத மாதிரி கிராமத்துல அந்த புள்ளைய நீங்க பார்க்கணும். சாதாரணமா ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்குது. அந்த புள்ள வந்து மருத்துவ கல்வி படிக்கக்கூடிய தகுதி பெற்றுச்சு. அந்த பிள்ளைக்கு மெட்ராஸ் வந்ததே கிடையாது. மெட்ராஸ் அண்ணா யூனிவர்சிட்டி எங்க இருக்கு, மருத்துவ பல்கலைக்கழகம் எங்க இருக்குன்னு தெரியாது. அப்படி இருந்த பிள்ளைங்க தன்னுடைய கடுமையான முயற்சியில வருகிறார்கள். இளைஞர்கள் மீது, பிள்ளைகள் மீது, அடுத்த தலைமுறை மீது நம்பிக்கை வையுங்கள். அவர்களுக்கு வாய்ப்புகளை விட்டெறியுங்கள், அவர்கள் அள்ளிக் கொள்வார்கள். என்ன சார் நீங்க நீங்க சண்டை எப்படி சார் போடணும்? எனக்கு ஏன் கொடுக்கலன்னு சண்டை போட வேண்டாமா? எனக்கு ஏன் இவ்வளவு கொடுக்கலன்னு சண்டை போடுவீங்களா? மும்மொழி கொள்கை, ஐந்து மொழி கொள்கை, பத்து மொழி கொள்கை, எனக்கு அள்ளி கொடுங்க, நாங்க எடுத்துறோம்னு சொல்லி சொல்லாம எனக்கு ஒரு மொழி போதும், அது என் தாய்மொழி போதும், அதுவும் எனக்கு அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும். என்ன சார் நம்ம சண்டை போடுறோம்? இன்னும்
வாய்ப்பு
ஏம்மா, அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கவனமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கவனமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
உங்களுக்கே நல்லா தெரியும், அரசு பள்ளிகள்ல எப்படிப்பட்ட மாணவர்கள் போய் சேர்றாங்க?
ஏழை
வாழ்வாதாரம் மிக ஏழை மாணவர்கள் தானே போறாங்க. ஏழை மாணவர்களுக்கு முதல்ல அந்த மாணவனுக்கு வீட்டுல போய் இருந்து படிப்பதற்கான சூழல் இருக்கா? அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு அது இருக்குதா? அப்படிப்பட்ட மாணவனுக்கு இன்னொரு மொழி எப்படி கொண்டு கொடுக்குறீங்க? எப்படி அவன் கத்துக்க முடியும்?
வந்து நம்ம வந்து முப்பத்தஞ்சு மார்க் இருந்தா இன்ஜினியரிங் போயிடலாம்னு சொல்லி சொல்லியிருக்கோமா? அப்ப இன்ஜினியரிங் போயிட்டாங்களா? அப்ப நம்ம தம்பி இன்ஜினியரிங் போன தம்பிக்கு அவங்க அப்பா அம்மா இன்ஜினியரிங் பாடம் நடத்துவாங்களா? அவங்க முதல் துறை தலைமுறை மாணவனாச்சே, அவனுக்கு டிகிரி அவன் தான் ஃபர்ஸ்ட், பரம்பரையிலே டிகிரி இப்பதான் ஃபர்ஸ்ட் படிக்கிறான். அப்ப அவனுக்கு எப்படி அவங்க அப்பா அம்மா பாடம் நடத்துவாங்களா? அரசு பள்ளி மாணவருக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்காக தானே சார் அங்க பெற்றோர் உட்கார்ந்துருக்காங்க, மாணவர் உட்கார்ந்துருக்காங்க, ஆசிரியர் உட்கார்ந்துருக்காங்க, பாடத்திட்டங்கள் இருக்குது. நீங்க வந்து சொல்றீங்க அவனுக்கு வாய்ப்பு இல்லை, தனியார் பள்ளி மாணவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது. அப்ப அந்த வாய்ப்பு அரசு பள்ளி மாணவருக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தானே ஏற்பாடு பண்றோம்.
இந்த ஸ்கூல் பசங்களுக்கு ஆனா அவனாவுக்கு அத்து குத்து, இதுல கம்ப்யூட்டர் படிக்கணுமா? கம்ப்யூட்டர் படிச்சு கிழிச்சானுங்க.
கொடுத்து பார்த்தா தானே சார் தெரியும் கிழிக்கிறாங்களா கிழிக்கலையான்னு. இன்னைக்கு நீங்க நினைக்கிற மாதிரி அன்னைக்கு பில்கேட்ஸோட டீச்சர்ஸ் நினைச்சிருந்தாங்கன்னா கம்ப்யூட்டர்ல இவ்வளவு பெரிய புரட்சி வந்திருக்காது.
நீங்க ஒத்துக்கிறீங்க தனியார் பள்ளிக்குள்ள மாணவர்களுக்கு மும்மொழி கொள்கை இருக்குதுன்னு, அது அமல் இருக்கு. அப்ப அதை என்னுடைய அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொடுக்கணும்னு நான் போராடுறேன். நீங்க ஏன் கொடுக்குறீங்கன்னு கேட்டா என்ன சார் அர்த்தம்?
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா, நீங்க மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு, நீ மெண்டலா நீனு? என்னால நம்பவே முடியல, இவங்க பைத்தியம் தானான்னு எனக்கு சத்தியமா நம்ப முடியல.
அரசு பள்ளியில இருக்கக்கூடிய மாணவர்களோட வாழ்வாதாரம் மிகவும் பின்தங்கிய நிலையில இருக்கு. ஏழை மாணவர்கள் வர்றாங்க, அவங்களால கத்துக்க முடியாத சூழல் இருக்கு.
அரசு பள்ளி கடைசி வரைக்கும் உருப்படாமலே இருக்கணும். அவன் உருப்படுறதுக்கான எந்த வழியும் வந்துடக்கூடாது.
இல்ல
ஆஹா, கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இல்ல அவனுக்கு எளிமையான கல்வி கொடுத்து அவனை வந்து பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் கொண்டு வந்து அவனை வந்து உயர்கல்வி படிக்க வைக்க நினைக்கிறோம்.
அதைத்தான் இந்த கல்விக் கொள்கை செய்யுது.
இல்ல, நீங்க அவனை சின்ன வயசுல நீங்க இந்த இன்னொரு மொழியை கொடுத்தீங்கன்னா அவன் போய் ஃபெயில் ஆயிடுவான். அவன் இங்கிலீஷ் பாஸ் ஆகிறதே கஷ்டமா இருக்கு. அவன் எப்படி ஸ்கூல்ல முடிக்கிறது?
ரொம்ப மன்னிக்கணும், நான் இப்படி யாரையும் சொல்றது இல்ல. உங்களுக்கு வந்து அந்த பள்ளி கல்வி பற்றிய புரிதல் உங்களுக்கு இல்ல, மாணவர்களுடைய மூளை பற்றி உங்களுக்கு புரிதல் இல்ல. நான் சொன்னதுக்காக மன்னிக்கணும் தயவு செய்து.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவான்.
பத்து வயசு வரைக்கும் பத்து வயசு வரைக்கும் குழந்தைகள் வந்து எல்லா விதமான விஷயத்தையும் கத்துவாங்க. ஏன்னா
ஒரே இது பண்ணிட்ட மாதிரி அது பண்ண மாதிரி பேரமும் எல்லா விவரமான ஆள் நண்பர்களே, விவரம் புத்திர கூண்டவன்.
இன்னைக்கு லிடியன் நாதஸ்வரன் ஒரு பையன் இருக்கிறான், குட்டி பையன். அவன் வந்து அவ்வளவு நூத்துக்கணக்கான வாத்தியங்கள் வந்து அவன் வந்து மேஸ்ட்ரோ போட்டு வந்து ஏஆர் ரோமான சேலஞ்ச் பண்ணிட்டு சர்வதேச விருது வாங்கிட்டு வர்றான். அவன் வந்து ஸ்கூலுக்கு போல, காலேஜுக்கு போல. அப்ப இந்த மாதிரியான வாய்ப்பு அந்த சின்ன வயசுல தான் உங்களுக்கு எனக்கு சாத்தியமே இல்லை. இப்ப நான் ரைட்லயும் லெப்ட்லயும் வாசிக்க முடியும். அப்ப பிரெயின் எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு பாருங்க. பள்ளி படிப்பு கிடையாது. அவன் இங்கிலீஷ் பேசுறான், அவன் தமிழ் பேசுறான், எழுதுறான், படிக்கிறான், இசையில வித்த காட்டுறான். சோ அந்த சின்ன வயசுல சாத்தியம் சார். பிள்ளைகளுடைய மூளை பர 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 பரன்னு இருக்கும். நீங்க தீனி கொடுக்காம அதுக்கு டிவியை கொடுத்துடுறீங்க. உட்கார்ந்து உட்கார்ந்து இலவசமா உட்கார்ந்து புரோகிராம் பார்த்துட்டு பொழுதுபோக்கிட்டு இருக்கான்.
ஏனே இப்படி சின்ன பையல போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க?
ஆறு இவனா சின்ன பையன், மூஞ்சிய பாரு. இது பெருசா வந்தா இருபது ரேப்பு, பத்து கொலை, பிஞ்சு குழந்தைய போல கழுத்தை கடிச்சே கொன்றுவியா. பெரிய தீவிரவாதி.
சைனாக்காரனுக்கு இங்கிலீஷ் தெரியாது, கொரியாக்காரனுக்கு இங்கிலீஷ் தெரியாது, அதனால ஒண்ணும் கெட்டு போல. அவன்லாம் இன்னும் ஓன்னு உயர்ந்திருக்கான்.
அப்புறம் எதுக்கு இன்னொரு மொழியை தேவையில்லாம கத்துக்கணும்? எக்ஸ்ட்ரா ஒரு மொழி இங்கிலீஷ் கத்துக்கிட்டாலும் பிரயோஜனம் இல்லை.
அதான் பாத்தீங்களா, அதாவது நான் வந்து உங்களுக்கு ஒரு அடிப்படை சம்பளம் தீர்மானிக்கிறேன் பதினஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்னு. அப்ப நான் என்ன சொல்றேன், நல்லா படிச்சா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்றேன். பிரமாதமா பேட்டி எடுத்தா முப்பத்தஞ்சாயிரம் ரூபான்றேன். நீங்க என்ன சொல்றீங்க, என்ன பதினஞ்சாயிரம் ரூபாய் போதும், எதுக்கு இருபத்தஞ்சாயிரத்துக்கு முப்பத்தஞ்சாயிரம்? வாய்ப்புகளை கொடுப்பது வேறு, வாய்ப்புகளை கெடுப்பது வேறு.
நீயும் படிக்க மாட்ட, உன் பசங்களையும் படிக்க விட மாட்ட, உன் பேர பசங்களையும் படிக்க விட மாட்ட, உன் மொத்த சந்ததியுமே அறிவு கூடங்களா ஆக்கி வச்சிருவ. உனக்கெல்லாம் பார்வை தெரிஞ்சா என்ன?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.